நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? சொல்லுங்க. நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? மீண்டுமாய் சொல்லுங்க. நான் நானாகவே நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்திருக்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? யோசேப்பை போல, யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே. யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, யோவாவை போல் நீதிமானும் இல்லையே. ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே. நான் வீணாக பாழாகி வந்திருக்கிறேன். நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்திருக்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, உங்க பிரசன்னத்துல வருகிறப்பா, சமூகத்திலிருந்து எங்களை தள்ளிவிடாதையும் ஆண்டவரே. உங்க பிரசன்னத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறோம். உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உங்க சமூகத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறோம். ஹல்லேலூயா. ஷதரபலதரயந்தரபா. ஹல்லேலூயா. உங்க பிரசன்னத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்கிற அவர் மெய்யான ஒளி. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறேன் என்று சொன்னவர். பாவிகளுக்காக கிறிஸ்து இயேசு இந்த பூமிக்கு வந்தார். பிதா தம் ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்தார். நமக்காக பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த பூமிக்கு வந்தார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். நம்முடைய மீறுதலுக்காக அவர் அடிக்கப்பட்டார். காயங்களை சுமந்தார். உங்க அன்பினால் எங்கள் உள்ளத்தை நிரப்புங்கப்பா. உங்க அன்பினால நிரப்புங்க. ஒருவேளை ஆண்டவருடைய பிரசன்னத்தை, ஆண்டவருடைய அபிஷேகத்தை, ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இருந்த அந்த உறவை நீங்க இழந்து போயிருக்கலாம். நீங்க உலகத்தின் காரியத்துக்குள்ள இன்றைக்கு மூழ்கி போயிருக்கலாம். அநேக காரியங்களுக்குள்ளே நீங்க சிக்கி கொண்டு இன்னைக்கு ஆண்டவரோடு கனெக்ஷனே இல்லாம இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் விட்டு நான் ரொம்ப தூரம் போயிட்டேன் பிரதர், ரொம்ப தூரம் போயிட்டேன் இன்னைக்கு சொன்னீங்க சொல்றீங்களா? இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. மீண்டும் ஆண்டவர் சமூகத்துக்கு வந்துருங்க. ஆண்டவர் சமூகத்துக்கு வந்துருங்க. ஓ ராபா நஷந்தர், யோபுல வாசிக்கிறோம், நீ சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவாய். நீ தேவனோடு பழகி சமாதானமாய் இரு, அதனால் உனக்கு நன்மை வரும். ஹல்லேலூயா. ஓ ராபா லதரா மௌஷந்தரா. ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா. சொல்லுங்க, நான் நானாகவே நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்திருக்கிறேன். நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா.
யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே. சொல்லுங்க, யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே, ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல்,
வேண்டவில்லை.
ஆபிரகாமை போல், ஆபிரகாமை போல்,
விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே.
தானியேலை போல நான் நானாக தானாக வந்திருக்கிறேன். நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசனத்தில் வந்திருக்கிறேன். நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா உம் ராஜ்யத்தில்?
சேர்த்துக்
உங்க வீடுகளிலிருந்து இதே பாடலை மீண்டும் ஒப்பு கொடுத்து சொல்லுங்க, நான் நானாகவே, நான்
நானாகவே வந்து நிற்கிறேன்,
நான் இருக்கிறதை போலவே உம்மிடத்தில் வருகிறப்பா,
பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன்.
என்னை பரிசுத்தமாக்குங்க. நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா?
உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா?